கானா வினோத்தும் சாண்ட்ராவும் வந்து செம்ம கடுப்பாகிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போ வந்து ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டீம் வந்து அந்த டான்ஸ் மராத்தான் டாஸ்கில் வந்து அந்த பாடல்கள் வந்து ஒவ்வொன்றும் வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக ரெடி ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து திவ்யாவும் அமித்தும் வந்து டான்ஸ் ஆடுறாங்க. வெளியே வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ராவும் கானா வினோத்தும் அந்த பாடலை கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த டிவி முன்னாடி உட்காந்துட்ருக்காங்க. ஸோ அப்போ வந்து ஒவ்வொரு பாடலும் வந்து கண்டுபிடிச்சிக்கிறாங்க. ஒரு ரெண்டு பாடல்கிட்ட வந்து இந்த ப்ரோமோவில் வந்து கண்டுபிடிச்சிட்றாங்க அப்படிங்கிறது தெரியுது. பட் பின்னாடி இருந்துட்டு மொத்த ஹவுஸ்மேட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வந்து பாட்டு பாடி இவங்களை வந்து டைவர்ட் பண்ணி இவங்களை வந்து கண்டினியூவாக வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒரு லெவலுக்கு மேலே என்ன பண்ணிட்டார் கானா வினோத் அப்படின்னா, அவர் பாட்டுக்கு எழுந்து ஆக்டிவிட்டி ரூம் கிட்டே வந்து போயிட்டார். ஸோ அங்கே போனால் வந்து பாட்டு சத்தம் கேட்கும்ல, அதனால் போனாரா இல்லை எதுக்காக போனாருன்னு தெரியல. உடனே வந்து ஆக்டிவிட்டி ரூமுக்குள்ளே போகிறாரு, ஆக்டிவிட்டி ரூம் கிட்டே போகிறாரு பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே வந்து சொல்ல, அதுக்கப்புறமா அதை பிக் பாஸ் சொல்லட்டும் போ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி டென்ஷனாக, அதுக்கப்புறமா அவங்க எல்லாருமே வந்து இவங்களை டிஸ்டர்ப் பண்ணும்போது வந்து கானா வினோத் வந்து டைவர்ட் ஆனார். ஸோ அதுக்கு வந்து டக்குன்னு வந்து கானா வினோத் மேலே வந்து லைட்டாக தட்டி, இங்கே பாருங்க எதுக்கு கானா வினோத் நீங்கள் இது எதுக்கு டைவர்ட் ஆகுறீங்க, நீங்கள் அதை எதுவும் கண்டுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சாண்ட்ரா வந்து கோவமாக வந்து சொன்னது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஏன்னா கானா வினோத் வந்து டைவர்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி அவங்க. ஸோ டக்குன்னு வந்து அவர் டைவர்ட் ஆகிடுவார். அதனால தான் வந்து அவங்க அந்த மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ இப்போது அதில் என்ன ஆச்சுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறமா வந்து ஒரு பஞ்சாயத்தில் தான் வந்து அது முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. அது நைட்டு தான் வந்து நடக்குது போல். ஸோ இதே மாதிரியெல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.